பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் தொகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையாய் இருக்கிறது. தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, உங்கள் தேவைகளை சந்திப்பாராக. உங்கள் குடும்பத்தில் காணப்படுகின்ற எல்லா பிரச்சனைகளும் மாறி ஒரு சமாதானத்துக்குள் நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானமும் சுகமும் உண்டாகும்படியாக ஜெபிக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய வீடுகளிலே குடியிருந்தாலும் சமாதானமும் சுகம்தான் நமக்கு தேவை. எனவே தேவனாகிய கர்த்தர் இந்த ரெண்டையும் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். யார் யார் வீடுகளில் சமாதானம் சுகம் இல்லாமல் இருக்கிறார்களோ தேவன் அற்புதமாக இந்த ரெண்டு காரியத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் அதில் உள்ள பதிமூன்றாவது வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நாம் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு முன்பாக இந்த உலகத்துல எந்த சிருஷ்டியும் மறைந்திருக்க முடியாது. எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, எல்லாமே அவருக்கு முன்பாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நீங்களும் நானும் எவ்வளவு ஞானமாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தின் ஆழத்தை பார்க்கிறார், இருதயத்தை பார்க்கிறார், நம்முடைய யோசனைகளை புரிந்திருக்கிறார். ஒருவேளை அந்த காலை மன்னா நேயர்களே, உங்க வாழ்க்கையில என்னை யாருமே பார்க்கல, என்னுடைய வேதனையை யார் புரியுறா அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. இயேசு உங்க இருதயத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்க தேவைகளை, உங்க பிரச்சனைகளை கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அப்படி என்று சொன்னால் இந்த காலங்களில நம்முடைய நாட்களை குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். வேதத்திலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாம் அதிகாரத்துல பன்னெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும் என்று மோசேயினுடைய ஜெபமாய் காணப்படுகிறது. நாட்களை எண்ணும் அறிவு நமக்கு தேவை. அப்படி என்றால் நாட்களை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இதே சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் எழுபது, பலத்தின் மிகுதியினால் எண்பது, ஆனால் சஞ்சலத்திலும் வருத்தத்திலும் தான் மனிதனுடைய வாழ்க்கை நடக்கிறது, நாமும் பறந்து போவோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எழுபது எண்பது வயதுல படிக்கிறோம், அது மாத்திரமல்ல திருமணம் முடிக்கிறோம், வீட்டுக்கு வேண்டிய அத்தனை காரியத்தை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனா இதுக்கு மத்தியில ஆண்டவரை எப்படி தேடுறோம்? எவ்வளவு நேரம் ஆண்டவருக்கு கொடுக்கிறோம்? எத்தனை ஆண்டுகள் ஆண்டவரை அறிந்து அவருக்கு அவரை பிரியப்படுத்தி வாழ்கிறோம்? அப்படி என்று சொன்னால் நம்முடைய நாட்களை குறித்து ஆண்டுகளை குறித்து நாம் அவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நாட்களையும் ஆண்டையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி ஆண்டவருடைய நியாயாசனத்துக்கு முன்பதாக நிற்கும் போது கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் கேட்பார், உனக்காக என்னுடைய ரத்தத்தை சிந்தினேன், உனக்காக இந்த உலகத்தில் வந்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய் கேட்கும்போது நாம் அதுக்கு என்ன பதில் சொல்வோம்? யோசித்து பாருங்கள். என்ன கணக்கு ஒப்புவிப்போம்? யோசித்து பாருங்கள். ஆண்டவரே, இந்த பூமியில எல்லாவற்றையும் சம்பாதித்தேன் அப்படி சொல்லும்போது அது உனக்கு அப்படிம்பாரு. ஆனா எனக்கு நீ என்ன செஞ்ச அப்படி என்று சொன்னால், இந்த நாட்களிலே இந்த காலங்களிலே ஆண்டவருக்காக எதையாவது ஒண்ணு செய்யும் போது நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க முடியும். உமக்காக இத்தனை பேருக்கு இயேசு பத்தி சொன்னேன், அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணினேன், எனக்கு கொடுக்கப்பட்ட சபையில என்னுடைய ஊழியத்தை உண்மையா செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்லலாம். யோசித்து பாருங்கள். ஒருவேளை எதையும் உங்க வாழ்க்கையில செய்யலனா இன்னைக்கு அர்ப்பணிங்க. இந்த காலை மன்னா மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த காலை மன்னா செய்தியானது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தட்டி எழுப்புகிற செய்தி. அது மாத்திரமல்ல, ஆண்டுடைய ஊழியத்தை வைக்கிற உற்சாகமூட்டும் செய்தியும் தான் கர்த்தர் நம்மோடு கூட பேசிக்கொண்டு வருகிறார். எனவே நாம் அவருக்கு கணக்கு ஒப்புவித்தே ஆக வேண்டும். நேரத்தை குறித்து கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே உமக்கு மறைவாக ஒன்று செய்ய முடியாது. எல்லாவற்றையும் நீர் வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வருவீர் ஆண்டவரே. இப்படி நியாயஸ்தானத்துக்கு முன்பதாக நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. தொடர்ந்து அதுக்கு பயந்து உமக்காக ஏதாவது ஒரு காரியங்களை செய்ய இந்த நாட்களில எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நடத்துங்க.
உணர்த்துங்க. எங்க சபையோடு இணைந்து தேவனுடைய வருகைக்கு அநேக ஜனங்களை ஆதாயப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். இருதயம் உடைந்து போய் அநேக பிரச்சனைகளை ஆண்டவரை வெளியே சொல்ல முடியாமல் கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வீராக. இவர்களும் ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய அர்ப்பணிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேசத்தில் எந்த பகுதியிலிருந்து கேட்டுக்கொண்டாலும் சரி, ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும் என்று சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.